Wedding and beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். matrimony வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் என்டர்டெயின்மெண்ட். அனைவரும் வருக.
kalyanamalai வரன் அறிமுக சன் டிவி படப்பிடிப்பில் வினீத் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா குமரேசன், அம்மா பிரேமா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாரு.
சரி.
சென்னையில் ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி.
நாங்கள் செட்டியார், ராயர் வைசிய காசுக்கார செட்டியார்.
சரி.
So any Chettiar no issue.
Okay.
அவனுக்கு ஏற்ற நல்ல பெண்ணு உங்களுடைய ஆசீர்வாதத்தில் சீக்கிரம் கிடைக்கணும்.
ஓகே. நிச்சயமா நிச்சயமா.
ம்.
ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
எனக்கு ஒரே பையன் சார்.
சரி.
நான் அவளை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிடுவேன்.
ஓ
பையன் வந்து க்ளீன் ஹேபிட்ஸ் உடையவன்.
ஓகே.
எல்லார் மேலேயுமே ரொம்ப பிரியமாக இருப்பான், ஃப்ரெண்ட்லியாக பழகுவான்.
சரி.
அவனுக்கு விரைவில் உங்களுடைய ஆசீர்வாதத்தோட கல்யாணம் நடக்கும்.
வினீத்துக்கு சிறந்த மனைவி, உங்களுக்கு அருமையான மருமகள் உடனடியாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
கே வினீத், வயது இருபத்தி ஒன்பது, பிஇ மெக்கானிக்கல் முடித்தவர். டெப்டி மேனேஜராக பன்னாட்டு நிறுவனத்தில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வினீத் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine four zero two eight zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் தீபிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine seven zero three zero four. B Tech பண்ணியிருக்கிறாங்க. கும்பகோணத்தில் பேங்கிங் சர்வீஸில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. தீபிகா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் ராஜகோபாலன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine five seven five eight four. M Tech பண்ணியிருக்கிறாரு. பெங்களூர் இஸ்ரோவில் சயின்டிஸ்டாக அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராஜகோபாலன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி இரண்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிசிஏ மேலும் எம்சிஏ முடித்து குவாலிட்டி அனலிஸ்டாக பணியில் உள்ளவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி மூன்று வயது முதல் முப்பத்தி ஆறு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் காயத்ரி ஹோட்டலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஸ்ரீனிவாசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா நந்தினி, தங்கை தனலட்சுமி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா அப்படியே.
பையன் பேர் சீனிவாசன்.
சரி,
இங்கே வந்த வேலை எங்கள் பையன் நல்லா வரன் கிடைக்கணும்.
நிச்சயமாம்மா. Right, okay ஓகே ஓகே, சரி,
நல்லா வியாபாரம் பண்ணுறாரு, நல்லா ஒர்க் பண்ணுறாரு. மாதம் ரெண்டு லட்ச ரூபாய் வருமானம் வரும். நம்பிக்கையோடு வந்தான். எங்கள் கடமை நிறைவேறணும் இங்கே வந்த வேலை.
கட்டாயமாக ஆகிடும், கவலையப்பட வேண்டாம். சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் செட்டியார் தான். நாங்கள் என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க.
சரி சரி, ஓகே,
எல்லாமே DO டிஸ்ட்ரிபியூட்டில் தான் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க.
சரி,
நல்ல வரன் கிடச்சா அண்ணனுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
ஓகேம்மா. கட்டாயமாக ஸ்ரீனிவாசனுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பெண் மனைவியை வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
Right.
S Srinivasan, வயது முப்பத்தி ஏழு, பிபிஏ முடித்தவர், சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ஸ்ரீனிவாசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine six nine two double three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவதுர்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one seven five two zero. M C A பண்ணியிருக்கிறாங்க. கடலூரில் டீச்சிங் அசோசியேட்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. சிவதுர்கா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பிரசன்னா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero zero one seven seven one. M C A மேலும் B.Ed பண்ணிட்டு சேலத்தில் பிரைமரி ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. பிரசன்னாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஏழு, அசைவம் பிரிவை சேர்ந்தவர், பிகாம் மேலும் எம்பிஏ முடித்து சார்ட்டர்ட் அக்கவுண்டன்டாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தெட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero five.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.